வணக்கம். இலங்கையில் ஏற்பட்ட புதிய அரசியல் மாற்றத்தின் விளைவாக ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற anurakumara dissanayakவின் அரசாங்கத்தில் ஒரு முக்கியமான ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. அதாவது இலங்கையில் பல நீண்ட நாட்கள் பல நீண்ட வருடங்களுக்கு பின்னர் ஒரு பெண் பிரதமர் ஒரு பெண் பிரதமராக பதவியேற்றிருக்கின்றார். கிட்டத்தட்ட மூன்றாவது பிரதமராக இந்த பெண் பதவியேற்றிருக்கின்றார். கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் சார்பாக கருணி நாடாளுமன்றத்திற்குள் உள்நுழைந்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட அனுரகுமார திசாநாயக்கவிற்கு ஆதரவாக இவர் தீவிர பிரச்சாரங்களை மேற்கொண்டிருந்த நிலையில் இவருக்கு தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தால் பிரதமர் பதவி வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த வருடம் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலின் ஊடாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி அதாவது தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் anurakumara dissanayake வெற்றி பெற்று நாட்டின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரமுள்ள ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுக் கொண்டுள்ள நிலையில் இவருக்கு வழங்கிய வாக்குறுதிக்கு அமைய அந்த பிரதமர் பதவி வழங்கப்பட்டிருக்கின்றது. மேலும் இவர் இளைஞர் வேலையின்மை, பாலின சமத்துவமின்மை, சிறுவர் பாதுகாப்பு மற்றும் இலங்கையின் கல்வி முறைமையில் உள்ள திறமையின்மை போன்ற முக்கியமான பிரச்சனைகள் பற்றி ஆய்வுகளை செய்து அவை தொடர்பில் பல குரல்களையும் கொடுத்து வந்திருக்கின்றார். இதன் பின்னர் தான் அரசியலில் களம் இறங்கி இருந்தார். இன்றைய தினம் அதாவது பெரும்பாலும் நாடாளுமன்றம் கலைக்கப்படலாம் என்று புதிய பிரதமராக பதவியேற்றதன் பின்னர் கருணி அமரசூரிய கூறியிருக்கிறார். இலங்கையின் புதிய பிரதமராக கருணி அமரசூரிய இன்றைய தினம் பதவியேற்றுக் கொண்டதன் பின்னர் இந்த தகவலை கூறியிருக்கின்றார். தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கின்ற போது இன்று பிரதமராக பதவியேற்றுக் கொண்டதுடன் கடமைகளை பொறுப்பேற்க வேண்டியுள்ளது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். பின்னர் வேலை திட்டங்களை முன்னெடுத்து செல்ல வேண்டும், பெரும்பாலும் நாடாளுமன்றம் இன்று கலைக்கப்படலாம் என்றும் கூறியிருக்கின்றார். உலகின் முதலாவது பெண் பிரதமரை கொண்ட நாடு என்ற பெருமையினை பெற்ற இலங்கை நாட்டின் மூன்றாவது பெண் பிரதமராக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கருணி அமரசூரிய நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இதற்கு முன்னதாக இலங்கையின் பெண் பிரதமராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு சிறிமாவோ பண்டாரநாயக்க நியமிக்கப்பட்டார். இதன் மூலம் இவர் உலகின் முதலாவது பெண் பிரதமர் என்ற பெருமையினை பெற்றிருந்தார். இதேவேளை சிறிமாவோ பண்டாரநாயக்க மூன்று முறை இலங்கையின் பிரதமராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இதே போன்று சிறிமாவோ பண்டாரநாயக்காவின் மகள் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு பிரதமராக நியமிக்கப்பட்டார். இவர்களை தொடர்ந்து இலங்கை வரலாற்றில் பெண் பிரதமராக கருணி அம அமரசூரிய தடம் பதித்திருந்தமையை நாங்கள் இன்று பார்க்கின்றோம். தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வரும் பட்சத்தில் கருணி அமரசூரியவுக்கு பிரதமர் பதவி வழங்கப்படும் என்று முன்னர் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் anurakumara dissanayake பதவியேற்றிருந்தார் நேற்றைய தினம். இதன் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி வழங்கிய வாக்குறுதியின்படி ஹரிணி அமரசூரியவுக்கு பிரதமர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இலங்கை நாடாளுமன்ற தேர்தலை தொடர்ந்து இலங்கையின் பதினாறாவது நாடாளுமன்றத்தில் நுழைவதற்கான தேசிய பட்டியல் வேட்பாளராக பன்னிரெண்டாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அன்று jvp கட்சியால் பரிந்துரைக்கப்பட்டு இவர் நியமிக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் தேசிய புத்திஜீவிகள் அமைப்பில் சேர்ந்த ஹரிணி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் இலங்கை ஜனாதிபதி தேர்தலின் போது தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்காவுக்காக பெரும் பிரச்சாரங்களை மேற்கொண்டிருந்தார். அன்று முதல் இளைஞர் வேலையின்மை, பாலின சமத்துவமின்மை, சிறுவர் பாதுகாப்பு மற்றும் இலங்கையின் கல்வி முறைமையில் உள்ள திறமையின்மை போன்ற முக்கிய பிரச்சனைகளை பற்றி ஆய்வுகளை செய்து அவை தொடர்பில் பல்வேறுபட்ட குரல்களை கொடுத்து அரசியலில் களமிறங்கியிருந்தார். கருத்தியல் ரீதியாக தேசிய மக்கள் சக்தி கட்சியின் மைய இடதுசாரி என கூறப்படுகின்ற ஹரிணி தன்னை ஒரு லிபரலாக அடையாளப்படுத்திக் கொள்வதற்காக கொள்வதாக கூறப்படுகின்றது. சமூக ரீதியாக பிரச்சனைகளில் அதிக கவனம் செலுத்துகின்ற ஹரிணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு மார்ச் மாதம் ஆறாம் தேதி கொழும்பில் பிறந்தார் என்பது இங்கே முக்கியமாக சொல்லக்கூடியது. இலங்கையின் கல்வியலாளர், மனித உரிமை ஆர்வலர், பல்கலைக்கழக விரிவுரையாளர் மற்றும் அரசியல்வாதி என்று பல வழிகளில் அறியப்பட்ட ஒரு புத்திஜீவியாக இந்த பிரதமர் ஹரிணி திகழ்கின்றார். எடின்பர்க் பல்கலைக்கழகத்தில் சமூக மானுடவியலில் முனைவர் பட்டம் பெற்ற ஹரிணி பல புத்தகங்களை வெளியிட்டிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தின் சமூக கற்கைகள் பிரிவில் சிரேஷ்ட விரிவுரையாளராகவும் இவர் பணியாற்றியிருக்கின்றார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க சம்மேளனத்தின் உறுப்பினராக இணைந்து கொண்ட பின்னர் இலவச கல்விக்கான கோரிக்கைகளை முன்வைத்து நடைபெற்ற போராட்டங்களில் கூட இவர் கலந்து கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் இளைஞர்கள் அரசியல் கருத்து வேறுபாடு, செயல்பாடு, அதேபோல் பாலினம் வளர்ச்சி, மாநிலம் அதாவது மாநில சமூக உறவுகள், குழந்தைகள் பாதுகாப்பு, உலகமயமாக்கல் மற்றும் மேம்பாடு பற்றிய ஆய்வுகளையும் நடத்தியிருக்கின்றார். இவர் தற்போது நெக்ஸ்ட் என்ற இலங்கை உள்ளூர் தன்னார்வ தொண்டு நிறுவனத்தின் இயக்குநர்கள் குழுவின் உறுப்பினராகவும் பணியாற்றி வருகின்றார். ஹரிணி இவ்வாறான சமூக பிரச்சனைகள் தொடர்பில் ஆய்வுகளை மேற்கொள்ளுகிற போது அவை தொடர்பான கருத்துக்களை பதிவிடுகின்ற போதும் பல வழிகளில் விமர்சனங்களுக்கு உள்ளாக்கியிருக்கிறார். முக்கியமாக இந்த ஓரின சேர்க்கை உறவுகளை தண்டனை சட்டத்தின் கீழ் குற்றமாக்குதல் வகையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தலவத்தவினால் முன்வைக்கப்பட்ட தனிப்பட்ட உறுப்பினர் சட்டமூலத்திற்கு தமது கட்சி ஆதரவளிக்கும் என்று தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினரான கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருந்தார். பலர் இது தொடர்பில் எதிர்மறையான கருத்துக்களை கொண்டிருந்த போதும் அவர் தனது கருத்தில் கட்சியின் முடிவிலும் உறுதியாக இருந்தார். இதுபோன்று பல தவறான தகவல் மற்றும் தவறான பிரச்சாரங்களால் ஹரிணி அமரசூரிய அடிக்கடி இலக்கு வைக்கப்பட்டுள்ளார். ஆனால் ஒவ்வொரு முறையும் தன் மீதான விமர்சனங்களுக்கு தகுந்த ஆதாரம் இல்லை என்று நிரூபிப்பதிலும் ஆர்வம் காட்டியிருக்கின்றார். மேலும் அவர் மீது சுமத்தப்படுகின்ற குற்றச்சாட்டுகளை பெரும்பாலும் மறுத்து அவற்றிற்கான விளக்கங்களையும் முன்வைத்திருக்கின்றார். சமீபத்தில் கூட யானைகள் இல்லாமல் கண்டி தலதா பெரஹரா நடத்த வேண்டும் என்று ஹரிணி அமரசூரிய கூறியதாக ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு பரபரப்பாக பேசப்பட்டது. அந்த குற்றச்சாட்டு தொடர்பான உண்மைத்தன்மையினை தெளிவாக எடுத்து தனது தரப்பு நியாயங்களை ஹரிணி முன்வைத்திருந்தார். இவ்வாறு ஹரிணி பல விமர்சனங்களுக்கு உள்ளாவது புதிதல்ல. காரணம், அவர் தேசிய பட்டியல் வேட்பாளராக நியமிக்கப்பட்டதன் பின்னர் திறந்த பல்கலைக்கழகத்தில் கல்விசார் சிரேஷ்ட விரிவுரையாளராக தனது சேவையை தொடர முடியுமா என்ற குழப்பங்களும் கவலைகளும் எழுப்பப்பட்டன. இருந்தாலும் ஒரு நேர்காணலில் அவர் தனது அரசியல் வாழ்க்கை மற்றும் நாடாளுமன்ற அரசியலை தொடரும் பொருட்டு திறந்த பல்கலைக்கழகத்தின் மூத்த விரிவுரையாளர் பதவியிலிருந்து விலக்கியதாக அதிகாரப்பூர்வமாக வெளிப்படுத்தியிருந்தார். இதனூடாக அரசியலில் ஹரிணியின் ஆர்வத்தினை அனைவருக்கும் வெளிப்படுத்திய இவர் தற்போது இலங்கையின் மூன்றாவது பிரதமர் என்கின்ற, அதாவது மூன்றாவது பெண் பிரதமர் என்னும் பெருமையுடன் அடுத்த சிறிமாவோ பண்டாரநாயக்காவாகவோ அல்லது மற்றொரு சந்திரிகா குமாரதுங்காவாகவோ திகழ்வார் என்று மக்களால் எதிர்பார்க்கப்படுகின்றது. இவ்வாறு இலங்கையின் ஜனாதிபதி anurakumara dissanayakவின் புதிய அரசில் இவ்வாறான கல்விமான்கள் தற்போது உள்வாங்கப்பட்டு வருகின்றமை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அமைக்கப்படவிருக்கின்ற அமைச்சரவையில் கூட பல கல்விமான்கள் உள்வாங்கப்படவிருக்கின்றார்கள். இதுவரையில் இல்லாத அளவில் ஒரு புதிய ஜனாதிபதி புதிய ஜனாதிபதியின் ஆட்சியின் கீழ் பல கல்வியலாளர்கள் உள்வாங்கப்பட்டு நாட்டின் அபிவிருத்தி பல்வேறுபட்ட திசைகளிலும், அதாவது இனம் மதம் என்கின்ற பேதங்களை கடந்து பல்வேறுபட்ட வளர்ச்சி போக்குகளை இந்த அரசாங்கம் காட்டும் என்று பலராலும் நம்பப்படுகின்றது. இருந்தாலும் எதிர்வருகின்ற இன்றைய தினம் இரவுக்குள் நாடாளுமன்றம் கலைக்கப்படலாம் என்று சொல்லப்படுகின்றது. இதனை பிரதமர் ஹரிணி கூட உறுதிப்படுத்தி இருக்கின்றார். அவ்வாறு நாடாளுமன்றம் கலைக்கப்படுகின்ற போது ஆஹ் எதிர்வரும் இரண்டு மாதங்களுக்குள் நாடாளுமன்ற பொது தேர்தல், அதாவது பொது தேர்தல் ஒன்று நடத்தப்பட வேண்டும், அதனை அறிவிக்க வேண்டும். இன்றைய தினம் வர்த்தமானியில் அதனை முக்கியமாக அறிவிக்க வேண்டும் என்று இல்லை. இருந்தாலும் எதிர்வருகின்ற நாட்களில் நாடாளுமன்ற தேர்தல் எப்பொழுது என்று அறிவிக்க வேண்டும், அறிவித்தே ஆக வேண்டும். அவ்வாறு அறிவிக்கப்படுகின்ற போது ஒரு பெரும்பான்மையினை காட்ட வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு சிக்கலில் இருக்கின்றார் புதிய ஜனாதிபதி anurakumara dissanayake. தற்பொழுது நாடாளுமன்றத்தில் இவருக்கான இவருக்கு இவரது கட்சிக்குரிய பெரும்பான்மை என்பது மிகவும் சொற்பமான அளவில் தான் இருக்கின்றது. அதே போல் நாடாளுமன்றத்தில் இவரால் ஒரு பெரும்பான்மையினை பெற முடியாத ஒரு நிலையும் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இவருக்கு அதாவது அதாவது நாடாளுமன்றத்தில் இருக்கின்ற ஏனைய உறுப்பினர்கள் அனைவரும் இவரது கட்சிக்கு எதிரான ஒரு போக்கினை கொண்டிருப்பவர்கள். இந்த நிலையில் நாடாளுமன்றத்தில் இவர் தனிப்பெரும்பான்மையை எடுக்க வேண்டுமாக இருந்தால், அதாவது நூற்றி பதிமூன்று ஆசனங்களை இவர் பெற வேண்டுமாக இருந்தால், இவரது எதிர்கால அதாவது எதிர்வருகின்ற இரண்டு மாதங்கள் என்பது மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு மாதங்களாகத்தான் இருக்க போகின்றது. இந்த இரண்டு மாதங்களிலும் இவர் இவரை தன்னுடைய கல்விமான்களை வைத்து, அதாவது தன்னுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய கல்விமான்களையும் தன்னுடைய நிர்வாகத்தின்கள் இருக்கக்கூடிய கல்விமான்களையும் வைத்து நாட்டில் ஒரு சிறந்த ஒரு முன்னேற்றத்தை, மக்களை கவரக்கூடிய ஒரு முன்னேற்றத்தை வெளிப்படுத்துகின்ற போது நிச்சயமாக ஒரு ஒரு அறுதி பெரும்பான்மையினை நாடாளுமன்றத்தில் இவரால் பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் பல நம்பிக்கைகள் வெளிப்படுத்தப்படுகின்றது. இருந்தாலும் இவருக்கு எதிராக, அதாவது தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக தற்போதைய நிலையில் ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி என்பன ஒன்றிணைந்து, மீண்டும் ஒன்றிணைந்து, ஏனென்று சொன்னால் இந்த ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாச மற்றும் ரணில் விக்ரமசிங்க ரணில் விக்ரமசிங்க ஐக்கிய தேசிய கட்சியினை மையப்படுத்தியிருந்தார். சஜித் பிரேமதாச மக்கள் சக்தியினை மையப்படுத்தியிருந்தார். இவ்வாறான நிலையில் இவர்கள் இருவருக்கும் கிடைத்த வாக்குகளை எண்ணுகின்ற போது anurakumara dissanayakaவின் வாக்குகளை விட அதிகமாக இருக்கின்றது. இந்த நிலையில் இந்த இரண்டு தரப்பும் ஒன்றிணைந்து நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்கின்ற போது anurakumara dissanayakaவின் அரசாங்கத்தை ஒரு ஆட்டங்காண வைக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. இருந்தாலும் இதற்கு எதிராக இதனை முறியடிக்கக்கூடிய வகையில் திட்டங்களை வியூகங்களை வகுக்கக்கூடிய ஒரு நிலையினை ஒரு மிகப்பெரிய ஒரு சவால் நிலையினை சந்தித்திருக்கின்றது தேசிய மக்கள் சக்தி. பார்ப்போம், எதிர்வருகின்ற காலங்கள் முக்கியமான ஒரு காலங்களாக இருக்க போகின்றன. பல பல அதிரடியான தக செய்திகள் வரப்போகின்றன. தொடர்ந்து உங்களது செய்தி சேவையோடு இணைந்திருங்கள். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். நாங்கள் போடுகின்ற வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்கக்கூடியதாக இருக்கும். நன்றி.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.